குடியாரங்களில் என்னென்ன வகை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் குடிக்கிற குடிக்கு நபர், அவர் தினமும் நைட் ஆனால் குடிச்சிடணும். அப்புறம் இன்னொருத்தர் காலையிலேயே ஆரம்பிச்சிடுவார். காலையில் மொத மொத பாட்டில் தான் ஆரம்பிப்பார், இரவு வரைக்கும் குடிச்சிட்டு இருப்பார். அவரும் குடியாரர் தான். அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் குடிப்பார். ஞாயிற்றுக்கிழமை வந்து எந்த வேலை வெட்டி செய்ய மாட்டார். நடு வீட்டில் உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு குடிச்சிட்டே இருப்பார். வீட்டுக்கும் தெரிகிற மாதிரி தான் குடிப்பார், அல்லது வீட்டுக்கு தெரியாமல் குடிக்கிறவங்களும் இருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை, அப்புறம் ஏதாவது ஒரு அக்கேஷனில் பொங்கல், தீபாவளி அப்படின்னு குடிக்கிறவங்களும் இருக்காங்க. அப்புறம் இன்னொரு வெரைட்டி இருக்குது, வச்சா குடுமி சிரைச்சா மொட்டை. 6 மாதம் குடியோ குடி குடிப்பான். 6 மாதம் வந்து பார்த்திங்கன்னா இவனை விட ஒரு நல்லவன் இருக்கானா அப்படின்ற மாதிரி இருப்பான். அடுத்து வந்து ஓசி குடி. அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஓசியில் கொடுத்தா மட்டும்தான் குடிப்பான், இல்லாட்டி குடிக்கவே மாட்டான். அவனோட திறமையெல்லாம் மறைச்சி வச்சுருப்பான். எப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான். உண்மை என்னென்னா, இவங்க எல்லாருமே குடியாரங்கன்ற கேட்டகரியில் தான் வராங்க. இவங்க எல்லாருமே அதில் பிடியில் மாட்டியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். இதில் என்ன பியூட்டினா, இவன் இந்த வெரைட்டிக்காரன் அவனை பார்த்து இவனா கேவலமானவனேன்னு சொல்லுவான், இவன் அவனை பார்த்து கேவலமானவன் சொல்லுவான். ஆனால் தன் கேவலம் தனக்கு மட்டும் தெரியாது. என்ன நினைப்பாங்கன்னா, தான் மட்டும்தான் சேஃபாக இருக்கிறதாகவும் தான் மட்டும்தான் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கிறதாகவும் மட்டும்தான் நினைக்கும். ஏன்னா அதுதான் ஈகோஸ்டிக் பர்சன் ஆச்சே. உண்மை என்னென்னா, ஒரு எப்போ வந்து அந்த குடி அவனை குடிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணுதோ அது கையில் தான் இருக்குதே ஒழிஞ்சு இவன் கையில் எதுவுமே இருக்காதுன்றதான் உண்மை. எப்படி ஒரு பட்டத்தை பறக்க விட்டுறோம், அந்த பட்டம் அங்கே என்ன நினச்சிட்டுனா ஒரு 100 அடியில் இருக்கலாம், 200 அடி இருக்கலாம், ஒரு 500 அடி தூரத்தில் கூட பறந்துட்டு இருக்கலாம். நம்ம ஃப்ரீ பேர்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். யாரும் நம்மளை கட்டுப்படுத்தலைன்னு நினச்சி ஐயா அங்கேயும் இங்கேயும் அசைஞ்சு ஆடிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நூல் கீழே இருக்கிற அந்த நூல் கட்டு இருக்கு இல்லையா, அதை சுற்றுறவன் எப்போ சுற்றுறானோ அது வந்தே தான் தீரணும். அப்படித்தான் இந்த ஆல்கஹால் வந்து இந்த வெரைட்டி ஆஃப் பீப்புளாக இருந்தாலும் அவங்கள அது கண்ட்ரோலில் வச்சுருக்கும். எப்போ குடிக்கணும்னு அது முடிவு பண்ணிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவன் குடிச்சு தான் ஆகணும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குடி உயிருக்கு, வீட்டுக்கு, நாட்டுக்கு கேடுன்னு இருக்குது. அதோட முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, உயிருக்கு கேடு நிச்சயமாக எல்லாத்துக்கும் தெரியும். குடிக்கிறவங்களுக்கு வந்து சீக்கிரமாக செத்து போயிடுவான், அவன் வாழ்நாளை குறைக்க போகுது. அது நேரடியாக இல்லைனாலும் மறைமுகமாகவும் வேலை செய்யும். ஒரு உதாரணத்துக்கு பேன்க்ரியாஸ் அடி வாங்கிருச்சுன்னா அதன் மூலமாக டயபெட்டிஸ் வந்திருக்கும், அதன் மூலமாக அடுத்தடுத்த தொடர் நோய்கள் வந்திருக்கும், அதன் மூலமாக அவர் இறந்துருப்பார், அல்லது அதன் மூலமாக ஏதாவது ஒரு பெரிய நோயில் மாட்டியிருப்பார். ஆனால் எப்படி பார்க்கப்படும்னா பேன்க்ரியாஸ்னால வந்ததுன்னு தான் பார்க்கப்படும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸில் இறந்து போயிட்டாருன்னு வச்சுப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சிரோசிஸ் வந்திருக்கும், அதுக்கு முன்னாடி வந்து ஆல்கஹாலில் வந்த பிரச்சனைலாம் வந்திருக்கும், ஃபேட்டி லிவர் டெவலப் ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து சீன்லேயே வராது. அப்படி உயிருக்கு ஆபத்து அப்படின்றத இது நம்ம புரிஞ்சுக்கலாம், யாருக்கும் இது சொல்லணுன்ற அவசியமே இல்லை. சரி, வீட்டுக்கு எப்படி ஆபத்து அப்படின்னாக்கா, இங்கே பாருங்கள், உறவுகளை பிரிக்கிறதுல, உறவுகளை சிதைக்கிறதுல இதை விட ஒரு ஒரு முக்கியமான ஒரு காரணம் எதுவுமே இருக்க முடியாது. முக்கியமாக வந்து கணவன் மனைவி பிரிஞ்சதில் பாதி கேஸ் என்னன்னு பாருங்க. ஏன் அதை விட அதிகமாகவே பாருங்க, குடிக்கிறதுனால வந்த பிரச்சனை இருக்கும். அதில் சொல்லப்படாமல் தான் இது விட்டு போயிருக்கும். அவர் அடிக்கிறாருங்க, பிடிக்கிறாருங்க, லாஸ் பண்ணிட்டாருங்க, வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாருங்க, ஏதோ பண்ணுறாருங்க அப்படின்லாம் வரும். ஆனால் எதனால் பண்ணார், இது குடினால பண்ணாருன்றது சொல்லப்படாமல் விடப்பட்டிருக்கும். அம்மா பையன் உறவாகட்டும், மற்ற எல்லா உறவுகளும் வந்து சிதைகிறதுக்கு, குழந்தைங்க வந்து அப்பா அம்மா இல்லாமல் வாழ்ந்ததுக்கு, தனியாக பிரிஞ்சு போனதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது இந்த ஆல்கஹால் அப்படின்னு எடுத்துக்கலாம். மதுனால நாட்டுக்கு எப்படி பாதிப்பு, இதுதான் யாருக்குமே புரியாது. நாட்டுக்கு எப்படி பாதிப்பு தான், நல்லா ஆல்கஹால் விற்கிது, நல்லா வரும்படி வருது, அதன் மூலமாக வந்து அரசாங்கத்துக்கு நல்லது தானே அப்படின்னு நினச்சிருப்போம். நிச்சயமாக இல்லை. அதனால தான் அரசாங்கமே அந்த நாட்டுக்கும் கேடுன்ற வார்த்தையை போட்டிருக்குது. அது எந்த விதத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, பாருங்க, ஒருத்தன் குடிக்கிறான், அதன் மூலமாக வந்து பணத்தை அங்கே செலுத்துகிறான், போய் சேர்ந்துருது, ரைட்டுங்களா? இவன் போய் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுறான், இது ஒரு கேஸ் ஆகுது. அல்லது ஒரு கொலை பண்ணுறான், இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு ஆகாத ஒரு க்ரைம் பண்ணுறான், திருடுறான், ஏதோ ஒன்று பண்ணுறான், இது கேஸ் ஆகும்ல. கேஸ் ஆனோடனே ஒரு போலீஸ் இருப்பாரா, ஒரு ஸ்டேஷன் இருக்குமா, இதுக்கு வந்து ஒரு ரைட் இருப்பாரா? இவர் வந்து கேஸ் ஆக்கி அதை கோர்ட்டு கொண்டு போவார், கோர்ட்டில் கொண்டு போய் ஜட்ஜ்மெண்ட் வாங்குவாங்க, அப்புறம் வந்து ஜெயிலில் அடைப்பாங்க, ஜெயிலில் வந்து ஓசி சோறு போடணும். இந்த ப்ராசஸ் எல்லாம் நடத்தி பாருங்க. இது ட்ராவல்லேருந்து டைப் அடிச்சதுலேருந்து, இது கேஸ் ஆக்குனதுலேருந்து, இது யாராவது இதுக்கு பணம் கொடுப்பாங்களா? இந்த காசெல்லாம் எங்கேருந்து போகுதுன்னா, இவர் வந்து ஒரு குவார்ட்டர் கொடுத்தார் இல்லையா, அந்த காசுல தான். இது நிச்சயமாக அதை விட இது அதிகமாக தான் ஆகும். சரி, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறாங்க சிலர். நல்ல ஒரு அரசு பஸ்ஸாக கூட இருக்கலாம், அல்லது வந்து ஒரு தனியார் பஸ்ஸாக கூட இருக்கலாம். ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அது குடியினால், ஒரு குடிச்சிட்டு இருக்கிற ஒரு நபர்னால் நடந்ததுன்னு வச்சுப்போம். அப்போ அதுக்கு நஷ்டஈடாக வந்து அரசாங்கம் பணம் கொடுக்கும் இல்லையா? தலைக்கு 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் வரைக்கும் கொடுக்கலாம் இல்லையா? அதெல்லாம் எங்கேருந்து வரக்கூடியது? இந்த காசுலேருந்து தான் வரப்போகுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுன்றது வந்து இன்றைக்கி தேதியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வந்து மருத்துவத்துறையில் வந்து எங்கேயோ போயிடுச்சு, டாப்பில் இருக்குது. மருத்துவ செலவினமும் டாப்பில் இருக்குது, அதில் சந்தேகமே இல்லை. அப்போ அந்த மருத்துவ செலவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நேரடியாக நமக்கு தான் தெரியாது, குடிச்சனால வந்து படுத்திருக்காரு, யாரும் குடிச்சிட்டு போய் படுக்க போகிறதெல்லாம் இல்லை. அதோட தொடர் நோய் இருக்கு இல்லையா, அதை கான்சிக்வன்சஸாக வரக்கூடிய நோய் இல்லை, அதில் போய் படுத்திருப்பான். இல்லாட்டி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், இவன் போய் இன்னொருத்தன் அடிச்சிருப்பான், அவன் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்திருப்பான். அதுக்கெல்லாம் அரசாங்கம் தான் செலவழிக்குது, அதுக்கான செலவு எல்லாமே அரசு பொறுப்பில் தான் வருது. அப்போது இந்த செலவெல்லாம் எங்கே பார்க்குறது? இதெல்லாம் தான் நாட்டுக்கு கேடுன்னு சொல்ல வர்றது. அப்போது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வரும்படி வருதோ நிச்சயமாக என்னோடய கணிப்புப்படி அதை விட அதிகமான செலவு அவங்கனாலேயே நடந்துருது, அதாவது குடிகாரனாலேயே அரசாங்கத்துக்கு இழப்பீடாகவும் வந்துருதுன்றதை புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் இல்லாமல் இந்த தொழில் துறையில் வந்து பாதிக்கிறது இருக்கு இல்லையா, இந்த குவாலிட்டி ஆஃப் அந்த லேபர் இருக்கு இல்லையா, அது குறையிறதுனால அங்கே லேபர் நடக்குது, அங்கே டேக்ஸில் பாதிக்கிறது, உற்பத்தி வந்து பாதிக்கிறது, இது எல்லாமே கடைசியில் கொண்டு வந்து, அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, தனிநபர் மட்டும் குடிக்கிறது இல்லை, அரசு ஊழியர் தான் குடிப்பார். அப்போ அதில் ஏதாவது கவனக்குறைவாக ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்தால், போக்குவரத்து துறை தான் இல்லை, எந்த துறையில் அந்த ஒரு தவறு நடந்தாலும் சரி, அல்லது ஒரு அஜாக்கிரதையாக ஏதாவது நடந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் பேர் பண்ணக்கூடியது அரசாங்கமாக தான் இருக்கும். மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசாங்கத்துக்கான செலவு எல்லாமே பார்த்திங்கன்னா மக்களோட வரி பணத்துலனால தான் நடக்குது. மொத்தம் இது நாட்டுக்கும் கேடு அப்படிங்கிறது தான் இதோட உண்மை. அதனால தான் அப்படி நாட்டுக்கும் கேடுன்னு போட்டிருக்காங்க. இதோட அர்த்தம் புரியலைன்னா இன்னைக்காவது நம்ம புரிஞ்சுக்குவோம். குடி வந்து எந்த அளவுக்கு மோசம்ன்றதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க. அண்ணன் வந்து மிக வசதியான ஒரு நபர், தம்பி ஓரளவுக்கு வசதியானவர் தான். தம்பிக்கு அப்போ தான் கல்யாணம் ஆகி அவங்க மனைவி கர்ப்பமாக இருக்கிறாங்க. இந்த கண்டிஷனில் வந்து அண்ணன் வந்து ஒரு பார்ட்டிக்கு தம்பியை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் அங்கே குடிக்க வைக்கிறார். தம்பிக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவரும் குடிக்கக்கூடிய நபர் தான்னா கூட அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இவர் தான் வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போகிறார். அவர் சார்ந்த அந்த கூட்டத்தில் ஒரு பார்ட்டி இருக்குதுன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போகிறாரு. வாடா ஃப்ரீ தாண்டா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு ரிட்டன் வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடெண்ட்டில் தம்பி அண்ணனோட கண்ணு முன்னாடி துடி துடிக்க இறக்குது வர்றாரு. சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன காரணம்? ஆல்கஹால் தானே. ஆல்கஹால் குடிச்சிட்டு ஓட்டி போன அண்ணனாக இருக்கலாம், ஆல்கஹாலுக்கு பார்ட்டிக்கு கூட்டிட்டு போன அண்ணனாக இருக்கலாம், எப்படி பார்த்தாலும் அண்ணன் அண்ணன் தான். ஆனால் இது அப்படி மட்டும் பார்த்துடக்கூடாது, தம்பியும் தான் அதுக்கு பொறுப்பு, வேணான்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சரி, இங்கே அது இல்லை விஷயம். இந்த சீன் முடிஞ்சோடனே பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து அந்த குழந்தை, அந்த தம்பி குழந்தை பிறகுது, அதெல்லாம் வளர்க்கணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சமுதாய பொறுப்பில் வந்து இனிமேல் குடியவே தொடவே மாட்டேன் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறார். இதெல்லாம் ஓகே தான், சரி, அதை அடுத்து கடந்து வந்தாச்சு. ஆனால் அதே நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் கழித்து சந்திக்கிறப்ப பார்த்திங்கன்னா அவர் குடிச்சிட்டு தான் இருக்கிறார். அப்போ என்னாச்சு? இதுதான் இதோட எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்றது தான். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா இருக்கிறார், அவங்களுக்கு ஒரு மனைவி இருக்காங்க, பையன் வந்து சின்ன பையன். இந்த அப்பங்காரன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி குடிச்சிட்டு வந்து அம்மாவை போட்டு அடிக்கிறத இந்த குழந்தை பார்த்துட்டே இருக்கும். மிக மிக மன உளைச்சலுக்கு ஆகுது. அப்படி வந்து இந்த ஆள் செத்து தொலைஞ்சா கூட பரவாயில்லன்ற அளவுக்கு இருக்கும், எல்லாத்தையும் தகராறு பண்ணக்கூடிய ஆள். அப்படி ஒரு நாள் வந்து அவங்க அம்மாவோட சம்பாத்தியத்தில் தான் இது கஷ்டப்பட்டு படிக்கிறான். ஒரு நாள் குடிச்சு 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 ஒரு நாள் வந்து அவங்க அப்பங்காரன் செத்தும் போயிடறான். சரிங்களா? இந்த சூழலில் வளர்ந்த பையன் நம்மளை வந்து நல்லா காப்பாற்றுவான் அப்படின்னு நினச்சி அந்த அம்மா வந்து காத்திருக்கிறாங்க. இவனுக்கான நேரம் வருது. பார்த்தா இந்த கல்யாண வயதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அதை விட பெரிய குடிங்காரனாக இருக்கான். இந்த சூழல் இவனுக்கு வந்து எதாவது பாடம் கொடுத்துச்சான்னா இல்லவே இல்லை. அந்த அம்மா காரிக்கு தான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவனும் குடிச்சிட்டு வந்து அதே தான் தகராறு பண்ணுறான், காசு கேட்டு மண்டையில் விறகு கட்டையை வச்சு அடிக்கிறான். ஸோ இதெல்லாம் நம்ம கண் முன்னாடி இப்போ நான் சொல்லணுன்றதே இல்லை, இதெல்லாம் நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்க. நான் என்ன தனியாக இதான் சொல்ல போகிறேன். அம்மாவை வந்து காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு கழுத்து அறுத்தவன், கல்லை தூக்கி தலையில் போட்டு கொன்னவன், இவன் எல்லாமே குடினால் நடந்ததுன்றதை நான் சொல்ல வேண்டியதே இல்லை. ஸோ இதை ஏன் இங்கே சொல்கிறேன்னா, இந்த அளவுக்கு மோசமானது தான் குடின்னு நினைக்கணும். நம்ம ஏதோ சோசியல் ட்ரிங்க் ஏதோ குடிச்சிட்டு ஜாலியாக சிரித்து பேசிட்டு வர்றது மட்டும் இல்லை, இந்த பக்கத்தில் இதுவும் தான் நடக்குதுன்றதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே சமயத்தில் அதுக்கும் இதுக்கும் எதுக்குமே வித்தியாசப்படுத்தி பார்க்க வேண்டியதில்லை, எல்லாமே குடிது குடிதான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். குடி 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 குடின்னு பேசிட்டோம். ரெண்டாவது குடியினால் வரக்கூடிய கெடுதல்லாம் பேசிட்டோம். குடியை விட்டால் வரக்கூடிய நல்லதும் ஒரு வார்த்தை பேசலாமே. பாருங்கள், நான் ஒரு வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு பேரே சொல்லிடுறேன், பாலாஜி பில்டர்னு சொல்லிட்டு திருப்பூரில் ரொம்ப பிரபலமான பில்டர். அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட குடிக்கிற பழக்கமே கிடையாது. ஆச்சரியமாக பார்த்தேன் நான். அவன்கிட்ட பேசுகிறப்ப தான் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா, அவன் வேலை செய்கிறானோ வேலை தெரிஞ்சவனோ திறமைக்காரனோ திறமை இல்லாதவனோ அதெல்லாம் எனக்கு வேண்டியதில்லை. அப்படி குடிக்கிறவனாக இருந்தான்னா அவன் என்றைக்குனாலும் ஒரு நாள் வந்து தப்பாக தான் போவான். ஒன்று வேலையில் வந்து இடைஞ்சலாக இருக்கும், அல்லாட்டி வந்து துரோகம் பண்ணுறது, பணம் ஏமாத்துறது, இது இப்படி இருக்குமே ஒழிஞ்சு. அதனால் எப்பயுமே நான் வந்து குடிக்கிற ஆளுகளை வச்சுக்கிறதே இல்லை அப்படின்னு அவர் வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமாக சொன்னார். எனக்கு அது ரொம்ப இம்ப்ரெஸ். நானும் வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்ப்பேன். எந்த லெவலில் பார்த்தாலும் குடிக்காத ஆளுகளை மட்டும் வச்சு ரன் பண்ணிட்டாரு. அதனால தான் அவருக்கு அவ்வளோ பெரிய சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு இது பார்த்தேன் நான். எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சிலர் சேர்ந்து ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்குனாங்க. உருவாக்குறதுக்கு முன்னாடி வந்து நண்பர்கள்லாம் தெரியுமில்ல, எல்லாருமே நல்லா குடிச்சு கும்மாளம் போடுற ஜாலியான ஆட்கள் தான் அப்படி இருந்துட்டு இருந்தது. அதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு இந்த காலேஜ் ப்ரொப்போசல்லாம் வந்து எல்லாம் ரெடியாகி ஆரம்பிக்க போகுது. இந்த நேரத்தில் வந்து ஒரு நாள் வந்து ஒரு நண்பர் வந்து அந்த குழுவில் வந்து பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, ஐயா இன்னிலேருந்து நான் குடிக்கலை அப்படின்ட்டார். எதுக்குன்னா, நம்ம வந்து தெரிஞ்சு தெரியாமல ஒரு கல்வி நிறுவனம் நடத்துகிறோம், நம்மளை நம்பி பிள்ளைகள்லாம் வரப்போகுது, இப்படி நம்ம ஒரு கல்வி தந்தையாகிறோம். அப்போது இப்படி ஒரு குடியாரனாக இருந்துட்டு நம்ம அது கல்வி தந்தையாக இருந்தால் இது எப்படிங்க பொருத்தமாக இருக்கும், அதனால் நான் வரலை அப்படின்னு இருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த டீமே, குடிக்கிற டீமே அப்படியே கம்ப்ளீட்டாக விட்டுருச்சு. இன்றைக்கி தேதியிலையும் அது வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நிரூபணமாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஒரு தனிநபர் எடுத்த நல்முடிவு தான். ஆக மொத்தம் இந்த காணொலியோட நிறைவு வர்றோம். முதல்ல குடியாரங்களை வந்து குறை சொல்கிறது, அவங்களோட சண்டை போடுறது, அவங்கள வந்து நிர்பந்திக்கிறது இது ஒருபோது வேண்டாம். குடிக்கிறவங்க வந்து அரசாங்கத்தை குறை சொல்கிறது, அல்லாட்டி மனைவியை குறை சொல்கிறது, அல்லாட்டி உற்றார் உறவினரை குறை சொல்லிட்டு இருக்க வேண்டாம். தன்னிலை உணர வேண்டும். அதே மாதிரி டெம்ப்ட் ஆகிற விஷயம் எது எது இருக்கோ அதுலேருந்து எட்ட இருக்கிறது நல்லது. உடனடியாக தன்னோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கான வைத்தியத்துக்குள்ளே போகிறது நல்லது. எளிய வைத்தியமாக அந்த கொய்யா இலை குடிநீர் குடிக்கிறது, ஜீரக குடிநீராக குடிச்சிக்கிறது, சுக்கு குடிநீராக குடிச்சிக்கிறது, இதெல்லாம் பண்ணாலும் ஒவ்வொரு நிலைமையிலையும் எந்த நிலைமையில இருக்கிறோன்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு சித்த மருத்துவர் அணுகி அதன் மூலமாக தெரிஞ்சு சாப்பிடக்கூடிய மருந்து, அதாவது தானே அதை ஏற்றுக்கிட்டு சாப்பிடக்கூடிய மருந்துகளில் ஏற்றுக்கலாம். அப்படி அதை தாண்டி போகிறப்போ வீட்டில் இருக்கவங்க அவங்களுக்கு தெரியாமையே காப்பிலேயோ சாப்பாடுலேயோ எதுலேயோ ஒன்று கொடுத்து பண்ணக்கூடிய வைத்தியத்தை பண்ணி மேம்பாட்டு கொண்டு வர்றது. அதுவும் இல்லையா, எல்லாம் கைமீறி போச்சா, நல்ல ஒரு மருத்துவ வசதிகள் கூடிய மருத்துவரோட கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல டி அடிக்ஷன் சென்டருக்கு கொண்டு போய் அங்கே கொஞ்ச நாள் வச்சுருந்து அதன் மூலமாக வெளிவரது. இப்படி ஏதாவது ஒரு வழிமுறையை கண்டுபிடிச்சி எது பொருத்தமானதுன்றதை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக குடியில் வெளியே வருவோம். ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. ஒன்று, குடிக்குள்ளே போயிட்டோம்னா அது சின்ன குடியோ பெருங்குடியோ குடிக்குள்ளே போயிட்டோம்னா அது நம்மளை விடாது, அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு வழியே இல்லை. சரி, நம்பர் 2, போயாச்சு வந்தாச்சு என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த குடியை வந்து வேணான்னு நீங்கள் மட்டும் முடிவெடுத்தீங்கன்னா, நீங்கள் மட்டும் முடிவெடுத்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதா இருந்தால், அது வெளியே வரணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை தடுத்துனதுக்கு யாரும் கிடையாது, நிச்சயமாக வெளியே வந்துடலாம். கான்ஃபிடண்ட்டாக இருங்க. மொத்தத்தில் குடியிலேருந்து வெளியே வந்து மகிழ்ச்சியால் குடும்பம் அன்பாக நிறையட்டும் அப்படின்னு வாழ்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.